இன்னைக்கு நம்ம ஊர்ல குழந்தை வரம் கேட்டு கோவில் கோயிலா ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலா இன்னைக்கு பல குடும்பத்தினர் வந்து அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி குடும்பத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் வந்து குழந்தை கடவுள் கொடுக்க மாட்டார். இந்த தான் வந்து குழந்தை கொடுப்பார். குழந்தைய எப்படி இந்த நாய் தூக்கி போட்டு போது பாருங்க. இந்த மாதிரி பெண்களெல்லாம் வந்து என்ன செய்யறது, இவங்களுக்கெல்லாம் என்ன தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிறத கூட வந்து இவங்க தெரிஞ்சுக்காம இது மாதிரி வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கணவன் மனைவிக்குள்ள உள்ள பிரச்சனையை அடுத்தவங்களை தலையிட வைக்காதீங்க. நாலு சோத்துக்குள்ள நடக்கிறது இந்த மாதிரி பொது வெளியில சண்டைகள் நடந்தது அப்படின்னா வந்து அதை விட அசிங்கம் கேவலம் எதுவும் கிடையாது. கணவன் மனைவியை நேசிக்கணும், மனைவி கணவனை நேசிக்கணும். வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும். இருக்கிறது ஒரு வாழ்க்கை, அந்த வாழ்க்கையை சிறப்பாக வாழுங்க. Thank you.
பயமா இருக்கு. அவ்வளோ கேள்வி இருக்கு, ஆனா யார்கிட்ட கேட்கறதுன்னு தெரியல. ஏதாவது ஹெல்ப் பண்ணு ப்ளீஸ்.
ஆயிரம் கை உண்டென்றால் நீ ஒரு கை தர.